ஃபோன் போட்டு நரேந்திர மோடிக்கு எதிர்த்த மாதிரி ஒரு கட்சியே இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேட்டார். நான் அப்படி சொல்ல வரல. மன்மோகன் சிங் 6.5 லட்சம் கோடி பெரிய முதலாளிகள் பூரா தள்ளுபடி பண்ணார், தெரியுமா உங்களுக்கு?
இது மூலியமா
தகவல் உரிமை சட்டத்தில் போய் சந்தேகம்னா கேட்டுக்க, ஏன்னா என் மேலே தப்பாக சொல்லி கேச போட்டுக்க. கரும்பு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலை?
2000
2000 ரூபா. இன்னைக்கு 3100 ரூபா கரும்பு விலை. மாட்டேங்கிற கேஸ் சிலிண்டர் மட்டும் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கேன், என்ன காரணம்?
உங்க ஊரை
சொல்லிப்பாரு. நீ தருமபுரியில் 2010 நரேந்திர மோடியை பதவி ஏற்றுக்கிட்டவொடனே என்ன விலை, இப்போ என்ன விலை, நீ சொல்ல முடியுமா? நீ அதை சொல்ல மாட்டேங்கிற, மூடு மந்திரமாகவே பேசுகிற வைவல்ல கிடாவு இல்ல, வாங்கிதான் ஆகணும். நீ எந்த கட்சிக்காரன் அது எனக்கு தேவையில்லை.
சரியா சிலிண்டர் வச்சிருப்பாரு எப்படி?
இங்கே பாரியா நிலவரத்தை எடுத்து ஜனங்க ஏழை ஜனங்கள் சொல்லிய 500 ரூபா கொத்தனார் கூலி. இன்னைக்கு கொத்தனாருக்கு 1100 ரூபா 1200 ரூபா சம்பளம். இன்னைக்கு ஆளே கிடைக்கல தெரியுமா? கிராம விலைக்கு 140 ரூபா சம்பளம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருந்தப்போ இன்றைக்கி எவ்வளோ? 320 ரூபா இன்றைக்கி சம்பளம். அதெல்லாம் பேச மாட்டேங்கிற. ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன், மாதம் 500 ரூபா நீ கேஷ் சிலிண்டர் கூட கொடுக்குற, ஆனால் தினம் தினம் ஒரு நாளைக்கு 150 ரூபா உனக்கு கூட கிடைக்குது சம்பளம். அதெல்லாம் பேச மாட்டேங்கிற. வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று ஃபோன் போட்டு ஒருத்தர், நான் தருமபுரியிலேருந்து பேசுகிறேன், இந்தியாவில் எதிர்க்கட்சி வேணுமா வேணாமா அப்படின்னாரு. அவர் யூடியூப் வச்சுருக்கலாம், நிருபராக இருக்கலாம், அல்லது ஏதோ காங்கிரஸ் அனுதாபியாக இருக்கலாம், கம்யூனிஸ்டுக்காரராக இருக்கலாம், அவர் ஏதோ ஒரு அமைப்பில் இருக்கலாம். அவர் என்கிட்ட ஃபோன் போட்டு நரேந்திர மோடிக்கு எதிர்த்த மாதிரி ஒரு கட்சியே இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேட்டார். நான் அப்படி சொல்ல வரல. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு நாங்கள் ஆதரவு அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். நான் நிரந்தரமாக பாரதிய ஜனதாவுக்கே ஆதரவு, நான் பாரதிய ஜனதா கிடையாது, நாங்கள் தனி இயக்கம், 8ஆம் நம்பருங்கிற தனி இயக்கம். நாடு நல்லா நிர்வாகம் பார்க்குறாருங்கிறக்காக இந்த தேர்தலில் அவருக்கு நம்ம ஆதரவு கொடுத்துருக்கோம். அவங்க கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்து எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுக்கிட்டு வர்றோம் நம்ம. இதுக்கு இடையில ஏழைகளுக்கு கேஸ் சிலிண்டர் 500 ரூபா கூடியிருக்கு. 430 ரூபா இருந்த கேஸ் சிலிண்டர் இன்றைக்கி 1200 ரூபா அப்படின்னு அவர் சொல்கிறார். இதே அவரால் சொல்ல முடிஞ்ச ஒழிய வேறு விஷயத்தை அவரால் எடுத்து வைக்க முடியலை. தொழிலதிபருக்கு அது தள்ளுபடி, தொழிலதிபருக்கு இது தள்ளுபடி அப்படின்னு சொன்னாப்புல. மன்மோகன் சிங் 6.5 லட்சம் கோடி பெரிய முதலாளிகள் பூரா தள்ளுபடி பண்ணார், தெரியுமா உங்களுக்கு? இதன் மூலியமாக உனக்கு பதில் சொல்லிக்கிறேன், கேட்டுக்க. மன்மோகன் சிங் 2011ஆம் ஆண்டு பெரிய நிறுவனங்களுக்கு 6.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காரு. எடுத்து பார்த்துக்க, எத்தனை லட்சம் தள்ளுபடி. ரிசர்வ் பேங்க்லேருந்து தகவல் உரிமை சட்டத்தில் போய் சந்தேகம்னா கேட்டுக்க, ஏன்னா என் மேலே தப்பாக சொல்லி கேச போட்டுக்க. 2011 6.5 லட்சம் கோடி, இன்றைக்கி பிரதமர் 5-6 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காரு. நீங்கள் இதை ஃபஸ்ட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தள்ளுபடி பண்ணிட்டீங்க. அப்போ அதெல்லாம் ஆற பிடிச்சி கேட்குறது. அப்போ சரின்னு தெரிஞ்ச கண்ணு தானே நீங்கள் செய்றீங்க. அப்புறம் அதே பிரதமர் செஞ்சால் தப்புங்கிறீங்க. இதே நீங்கள் இப்போ மன்மோகன் சிங் செஞ்சு தள்ளுபடி பண்ணார், அதை கேட்கானா நீங்கள் யாரும் மறந்துட்டீங்களா? இல்லை மறக்காமல் நடிக்கிறீங்களா எல்லாரும்? கேஸ் சிலிண்டர் 500 ரூபா கூடி போச்சு, 500 ரூபா கூடி போச்சு, ஏன்னா வேறு சொல்ல முடியல உங்களால். நாடை பற்றி சொல்ல முடியல, நிர்வாகத்தை பற்றி சொல்ல முடியல, லஞ்சம் வாங்குறேன்னு சொல்ல முடியல, நாடு நொடிச்சு போச்சுன்னு சொல்ல முடியல, பாதுகாப்பு சொல்ல முடியல, பாதுகாப்பு வேறு நாட்டுக்கார உள்ளே புகுந்துட்டேன் பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்ல முடியல, அந்நிய கொள்கை அந்நிய நாட்டோட உறவை பற்றி குறை சொல்ல முடியல, எதையுமே குறை சொல்ல முடியல. உங்களுக்கு பிடிச்சது கேஸ் சிலிண்டர் 500 ரூபா கூடி போச்சு. இதையே பிடிச்சிக்கிட்டு இப்போ ஒரு மணி நேரமாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நான் டென்ஷனில் 2 வஞ்சி வச்சு விட்டேன். இதுதான் நம்மளுடைய பாணி. ஏன்னா அவன் கேட்குறாப்புல இல்லை, நம்ம என்ன சொன்னாலும் அவனுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். கேஸ் சிலிண்டர் 500 ரூபா கூடுனது உண்மை.
ஆனால் கேஸ் சிலிண்டர் கூடுனது மாதிரி நீங்கள் அதை பார்த்து 2014 500 ரூபாயா இருந்த கேஸ் சிலிண்டரு எங்கள் ஊரில் அதே ஆண்டில் 5000 ரூபாய் இருந்த சொத்து. ஒரு சென்ட்டு 5000 ரூபா நெல் நடலாம், கரும்பு போடலாம், அந்த இடத்துல அதே 5000 ரூபா தான். ஆனால் இன்றைக்கி அந்த இடம் 45,000 ரூபா 50,000 ரூபா இன்றைக்கி எங்கள் ஊரில். அதான் ஏன் பேச மாட்டேங்கிற? எத்தனை மடங்கு ஏறி இருக்குது? எத்தனை மடங்கு? இப்போ 9 மடங்கு 10 மடங்கு ஏறி இருக்குது. கேஸ் சிலிண்டர் ஒரு மடங்கு தான் ஏறி இருக்குது. நல்லா பார்த்துங்க. அதே போல் கரும்பு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலை? 2000 ரூபா. இன்றைக்கி 3100 ரூபா கரும்பு விலை. பெரிய நிறுவனங்கள் கான்ட்ராக்ட் எடுத்துக்கூடிய நிறைய நிறுவனங்கள் கூட 7000 ரூபா சம்பளம் வாங்கி 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 12,000 ரூபாயை கூட்டிட்டேன், 15,000 ரூபாய் கூட்டிட்டேன். ஆக 5,000 ரூபா சம்பளம் கூடியிருக்கு. அதெல்லாம் ஏன் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கிற மாட்டேங்கிற? கேஸ் சிலிண்டரை மட்டும் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க, என்ன காரணம்? 5000 ரூபா கூடியிருக்கு, அதை நீங்கள் கேட்கவே இல்லை. என்ன 1.5 லட்ச ரூபா இருந்த நிலம் வீட்டடி மனை இன்றைக்கி 6 லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே. இதெல்லாம் கண்கூடா நாங்கள் பார்க்குறோம். நாடு வளர கண்டதே அதெல்லாம் நடக்க முடியும். நம்ம சொத்து பல சொத்து விலை ஏறுது, ஆனால் நாடு வளர நீ எப்படி சொல்ல முடியும்? விலையை சொத்து விலை ஏறுதுன்னா நாட்டில் பணப்புழக்கம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சும்மா ஏறாதுப்பா. உங்களை காட்ட முடியல, நீங்கள் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் காட்ட முடியலையே, 10 வருஷம் ஆட்சியில் காட்ட முடியலையப்பா. இப்போ ஏறுதே, அதுக்கு என்ன சொல்ற? உங்கள் ஊரில் சொல்லிப்பாரு. நீ தருமபுரியில் 2010 நரேந்திர மோடியை பதவி ஏற்றுக்கிட்டவொடனே என்ன விலை, இப்போ என்ன விலை நீ சொல்ல முடியுமா? நீ அதை சொல்ல மாட்டேங்கிற. மூடு மந்திரமாகவே பேசுகிற வைவல்ல கிடாவு இல்ல, வாங்கிதான் ஆகணும். நீ சரியாக பேசுனா பேசணும். வாத்துக்கு வா, வாத்துக்கு வா, நான் எங்கே வரேன்? கரெக்டாக பேசு, நான் எங்கே வரேன்? நான் அந்த கட்சிக்காரன் கிடையாது, ஆனால் நான் ஆதரவாக இருக்கேன். கரெக்டாக புள்ளி ஓரம் தெரிஞ்ச கிடையாது, நான் ஊண்டி அடிக்கிறேன். நீ அடி மொட்டை அடியாவே நான் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு அது எங்களுக்கு தேவையில்லாது. நாட்டில் வெளியுறவு கொள்கையில் ரொம்ப பக்காவாக இருக்கையா இந்திய நாடு வெளியுறவு கொள்கை தெரியுமா? இந்திய நாடு வெளியுறவு கொள்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்குன்னு எல்லா நாடும் தவிக்கிறான் கிடந்து. எல்லா நாடும் வா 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 வான்னு வந்துக்கிட்டு இருக்கான். நான் வரேன் நீ வரேன்னு. நேற்று கூட அமெரிக்காவில் டெக்சாஸுங்கிற என்ன ஒரு பெரிய கார் கம்பெனி இந்தியாவில் நான் வந்து முதலீடு வரேன்னு அவனாக வர்றேன், அவனா வர்றானையா, அவர் கூப்பிடவே இல்லை மோடி, நானாக வர்றேன் அப்படின்னு வர்றான். அவன் வந்துட்டான்னா கார் எல்லாம் எலக்ட்ரிக் கார் வந்துடும், எல்லாத்துக்கும் குறைச்ச விலையும் கிடைக்கும், தரமாக இருக்கும், லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கும். நம்ம கூப்பிடலையே, அவனா தானே வர. என்ன காரணம்? சீனாவில் கூப்பிட்டா சீனா வந்து பிடிங்கடிச்சு ஓடியாரேன். என்ன காரணம்? இங்கே லஞ்சம் லாவண்யா. ஒவ்வொரு சீன கம்யூனிஸ்ட் தலைவரும் 3 லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கானா. ஒவ்வொரு சீன கம்யூனிஸ்ட் தலைவரும் மந்திரிகள் அனைத்தும் அதிபர் அனைத்தும் 3 லட்சம் கோடி கொள்ளை ஓடி இருக்கான் நாடை விட்டு. எத்தனை பேர் சிறையில் கிடக்கான். பாகிஸ்தானில் உன் 4 சப்பாத்திக்கு 4 புழுக்கு நாக்கத்தில் உழைக்க வேண்டியிருக்கு. நீங்கள் அங்கே குறை சொல்கிறீங்களாக்கும். பக்கத்து நாடை பாரு, இந்தோனேஷியாவில் பாரு, சீனாவில் வீடு கட்டி வச்சுக்கிட்டு இருக்கா, வாங்க ஆளே கிடையாது தெரியுமா? லட்சக்கணக்கான கட்டி கட்டி பூட்டி தான் கிடக்கைங்க. நீ சும்மா கொண்டு வர 100, நீ சுருக்கமாக 2000 கொண்டு வந்தா சீனாவில் வீடு வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ என்ன காரணம்? பணமே இல்லையா, எல்லாரும் பிடிக்கிட்டு வந்துட்டானையா. நீ எந்த கட்சிக்காரன் அது போய் எனக்கு தேவையில்லை. இங்கே பாரியா, நிலவரத்தை எடுத்து பாரியா, கூகுள் எடுத்து பாரியா. ஆனால் அங்கே வராதியா, நான் சொல்கிறதே உண்மை. அங்கே எடுத்து பாரியா. ஜெர்மனியில் அதே மாதிரி போச்சியா, ஜப்பானில் போச்சியா, எல்லா நாடும் போய்கிட்டே இருக்குது. இந்தியா மட்டும் ஸ்திரமாக இருக்குது, இந்தியா மட்டும் சொத்து மதிப்பு கூடுது. அன்னைக்கு 500 ரூபா கேஸ் சிலிண்டர் வச்சு நீ ஜனங்க ஏழை ஜனங்கள் சொல்லிய 500 ரூபா கொத்தனார் கூலி. இன்னைக்கு கொத்தனாருக்கு 1100 ரூபா 1200 ரூபா சம்பளம். அன்றைக்கி ஆளே கிடைக்கல தெரியுமா? கிராம விலைக்கு 140 ரூபா சம்பளம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருந்தப்போ இன்றைக்கி எவ்வளோ? 320 ரூபா இன்றைக்கி சம்பளம். அதெல்லாம் பேச மாட்டேங்கிற. ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன், மாதம் 500 ரூபா நீ கேஸ் சிலிண்டர் கூட கொடுக்குற, ஆனால் தினம் தினம் ஒரு நாளைக்கு 150 ரூபா உனக்கு கூட கிடைக்குது சம்பளம். அதெல்லாம் பேச மாட்டேங்கிற. என்ன ஏன் பேச மாட்டேங்கிற? அதே பேசு.
கூலி தொழிலாளி பூரா கிடைக்கலப்பா. இங்கே 140 கோடி ஜனங்கள், 160 கோடி வேலை இங்கே இருக்கான். 20 கோடி பேர் பார்க்க முடியாமல் கிடக்கான். வேலை வாய்ப்பு கூடிருச்சியா? பார்க்க ஆள் இல்லையா? சும்மா ஆம்பளையால் எங்கள் கிராமத்தில் போய் ஆம்பளையால் மம்புடியை தூக்கி போட்டு 2 மணி நேரம் வெட்டினா 500 ரூபா வாங்கிட்டு வந்துடுறேன். சாயந்தரம் போனேன் நான் மம்புடியை தூக்கி போனால் 500 வாங்கிட்டு வந்துடுறேன். ஈஸியாக போன போக்கில் 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்கயா. நீ வாட்டுக்கு நாடு வளர, நீ வாட்டுக்கு பொட்டடியா, நீ காங்கிரஸ் போர்வை பொத்திக்கிட்டு, திமுக போர்வை பொத்திக்கிட்டு, கம்யூனிஸ்டுக்காரன் போர்வை பொத்திக்கிட்டு எங்கிட்ட வந்து வாதம் பண்ணா நாங்கள் என்ன முட்டா போயலா? நாங்கள் என்ன பார்க்குறோம்ல? எல்லாத்தையும் சொல்லணும்ப்பா. புள்ளி ஓரம் நீயும் சொல்லணும். நான் சொன்ன மாதிரி சொல்லணும். நான் கேஸ் சிலிண்டர் கூடலைன்னு நான் சொல்லலை. நான் கேஸ் சிலிண்டர் கொஞ்சம் கூடி இருக்குது. ஆனால் நாட்டினுடைய சொத்து மதிப்பு, வேலை வாய்ப்பு, வருமானம், தொழில், படித்த இளைஞர்களுக்கு வேலை அத்தனை திகுடுதுப்பா ஏறி போயிருக்கு. அதை பேசு. அதனால தான் நாங்கள் மோடி ஆதரிக்கிறோம். நான் வந்து உன்னை கட்டாயப்படுத்தலை, கேட்கணுங்கிற கட்டாயப்படுத்தலை. நான் நியாயமாக பேசுகிறேன். நீ மனசுக்குள்ள நயவஞ்சமாக பேசுனீன்னா அதுக்கு 8ஆம் நம்பர்காரன் பொறுப்பு இல்லை.